பழமரங்களில் நீண்ட காலம் விளைச்சல் தருவது எது? விடை ஆரஞ்சு மரம். வீட்டில் மணி பிளான்ட் என்ற தாவரம் வளர்த்தால் என்ன ஆகும்? விடை சுத்தமான காற்று கிடைக்கும். எந்த உயிரினத்தின் வளர்ச்சி வயதான பிறகும் நிற்பதில்லை? விடை பாம்பு. தாய் வயிற்றில் கரு உருவான நாளிலிருந்து பிறந்தநாள் கணக்கிடப்படும் நாடு எது? விடை சீனா. சுத்தமான திருநீர் பூசி வந்தால் என்னாகும்? விடை உடல் நாற்றம் நீங்கும். பெண்கள் தினந்தோறும் உச்சக்கட்டம் அடைவதால் என்னாகும்? விடை மன அழுத்தம் குறையும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.